எங்களது வேலை திட்டங்கள் ஜனவரி மாதம் தொடக்கம் மிகவும் சிறப்பான முறையில் இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் இந்த நாட்டில் இருக்கின்ற அனைத்து இளைஞர் கழகங்களையும் சரியான முறையில் புனரமைத்து ஒரு செயற்திறன் மிக்க இளைஞர் கழகங்களாக மாற்றும் அந்த நோக்கத்தோடு ஹோப் எனும் வேலை திட்டத்தின் ஊடாக நாங்கள் எங்களது வேலை திட்டத்தை நாங்கள் இந்த ஜனவரி மாதம் தொடக்கம் ஆரம்பித்தோம். அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற 348 கிராம சேவை பிரிவுகளிலும் தலா ஒரு இளைஞர் கழகம் வீதம் நாங்கள் புனரமைத்து மொத்தமாக எங்களுக்கு வழங்கப்பட்டிருந்த அந்த டார்கெட், அதாவது எங்களுக்கு வழங்கப்பட்டிருந்த அந்த இலக்கினை நாங்கள் 388, அதையும் தாண்டி நாங்கள் 404 இளைஞர் கழகங்களை புனரமைத்து தற்பொழுது மிகவும் சிறப்பான முறையில் எங்களது மாவட்டத்தில் அனைத்து வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்துச் செல்கின்றோம். அந்த வகையில் எங்களது வேலை திட்டங்கள் தொடர்பாக ஒரு சிறிய ஒரு பிரசன்டேஷன் ஒன்றை நான் அதன் ஊடாக உங்களுக்கு நான் தற்பொழுது வெளிப்படுத்த எண்ணியிருக்கின்றேன். அதன்படி எங்களது GM divisions, அதாவது கிராம சேவை பிரிவுகள் நிறுவப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும் இலக்கு 404, அதாவது சராசரி அடிப்படையில் 104 வீதம் நாங்கள் எங்கள் இலக்கை நாங்கள் பூர்த்தி செய்திருக்கின்றோம். வேலை திட்டமாக இந்த வருடம் நாட்டுக்காக எம்மை அர்ப்பணிப்போம் என்ற வேலை திட்டம் ஒன்று நாங்கள் மேற்கொண்டோம். அது முதலாவது வேலை திட்டம் 2015 1 3ஆம் தேதி ரெஜி ஹோல் கிரானில் இடம்பெற்றது. அது கலந்து கொண்ட எண்ணிக்கை 450 இளைஞர்கள். நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். அதே வேலை திட்டம் மிகுதி 7 பிரதேச பிரிவுகளுக்கும் அதில் புகைப்படங்களை நீங்கள் தற்போது காணலாம். இது கோரளை பற்று. இது கோரளை பற்று மேற்கு.
தெற்கு.
மூன்றாவது நிகழ்வு தலதாவளை
இளைஞர்களுக்கு சுயதொழில் சம்பந்தமான ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் பயிற்சிகளையும் வழங்குவது, அதற்கு மேலதிகமாக தேவைப்படுகின்றவர்களுக்கு குறைந்த அளவிலான கடன் வசதிகளை பெற்றுக் கொடுப்பது. இதுதான் அதனுடைய பிரதானமான நோக்கம். இந்த நிஸ்கோ கூட்டுறவு சங்கத்தின் செயல்பாடுகள் அடுத்த ஜனவரி மாதம் இருந்து இன்னும் விரிவாக்கப்பட இருக்கின்றது என்பதை இந்த இடத்தில் கூறி.